வணக்கம். ஒரு சின்ன தீவுல பேப்பர் வித்துட்டு இருந்த ஒரு பையன் பின்னால ராக்கெட்டெல்லாம் செஞ்சு நாட்டோட ஜனாதிபதியா உயர்ந்த ஒரு கதையை நீங்க கேள்விப்பட்டுண்டா? இதுதான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட கதை. அவரோட சுயசரிதையான அக்னி சிறகுகள் மூலமா அந்த மகத்தான பயணத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். கனவு காணுங்கள், அந்த கனவுகளை எண்ணங்களாக்கி எண்ணங்களை செயலாக்குங்கள். இது வெறும் வார்த்தைங்க இல்ல, இதுதான் கலாம் ஐயாவோட வாழ்க்கையோட தாரக மந்திரம்னே சொல்லலாம். சரி, அவர் எப்படி தன்னோட கனவுகளை நிஜமாக்கினார்? வாங்க, அந்த பயணத்தை இப்ப நாம தொடங்கலாம். சரி, டாக்டர் கலாம்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்கும் ரெண்டு விஷயம் தான் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். ஒன்னு ஏவுகணைகள், இன்னொன்னு அவருடைய எளிமை. ஆனா இந்த ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் அவரோட வாழ்க்கையை நமக்கு முன்னாடி வைக்கிற ஒரு பெரிய கேள்வி. இப்ப இத பாருங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஏவுகணை நாயகன், இந்தியாவோட பாதுகாப்பை உறுதி செஞ்ச ஒரு விஞ்ஞானி. இன்னொரு பக்கம் மக்களின் ஜனாதிபதி, குழந்தைங்களோட நண்பன். எப்படி இந்த ரெண்டு அடையாளமும் ஒரே மனுஷனுக்கு வந்ததே? அதுதான் இங்க இருக்கிற ஆச்சரியமே. இந்த ரெண்டு அடையாளத்துக்கு பின்னால இருக்கிற அவரோட பயணத்தை தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். இந்த பிரம்மாண்டமான பயணம் எங்க தொடங்குச்சு தெரியுமா? ஏதோ பெரிய நகரத்துல இல்ல, தென்னிந்தியாவுல இருக்கிற ஒரு சின்ன தீவு ராமேஸ்வரம். அங்கதான். வாங்க, சவால்கள் நிறைஞ்ச அவரோட அந்த சின்ன வயசுக்கு நாம ஒரு பயணம் போயிட்டு வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஒரு படகு ஓட்டுறவருக்கு மகனா பிறந்தார் கலாம். வாழ்க்கை ஒன்னும் பூப்படுக்கையா இல்ல. யோசிச்சு பாருங்க, குடும்பத்துல வறுமை. அதனால விடியற்காலையில எழுந்து பேப்பர் போட வேண்டிய ஒரு கட்டாயம். ஸ்கூல்ல அவர் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஆனா ரெண்டு விஷயம் அவரை மத்தவங்களை விட தனிச்சு காமிச்சது. ஒன்னு, அவரோட கடுமையான உழைப்பு. இன்னொன்னு, கணக்கு மேல அவருக்கு இருந்த ஒரு தீராத காதல். இந்த ரெண்டும் தான் அவரோட எதிர்காலத்துக்கு அஸ்திவாரமா அமைஞ்சது. இந்த ரெண்டு படத்தையும் கொஞ்சம் பாருங்களேன். ஒரு பக்கம் ராமேஸ்வரம் தெருவுல பேப்பர் விக்கிற ஒரு சின்ன பையன், இன்னொரு பக்கம் ராஷ்டிரபதி பவனோட கம்பீரத்துல நாட்டோட முதல் குடிமகனா உட்கார்ந்திருக்கிற ஒரு தலைவர். நம்ப முடியுதா? இந்த ரெண்டுமே ஒரே ஆள் தான். இந்த பயணம் எதை காட்டுது? அவரோட மன உறுதியையும் கனவுகளுக்கு இருக்கிற சக்தியும் தானே காட்டுது, இல்லையா? பெரிய ஆளுங்களோட வாழ்க்கையில எல்லாம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும் இல்லையா? கலாம் ஐயாவோட வாழ்க்கையில அது இதுதான். அவரோட முதல் கனவே வானத்துல பறக்கணும், ஒரு பைலட் ஆகணுங்கிறது தான். ஆனா இந்திய விமானப்படையில பைலட் ஆகிற வாய்ப்பு ரொம்ப சின்ன வித்தியாசத்துல கை நழுவி போயிடுச்சு. அந்த ஏமாற்றம் தான் அவரோட பாதையே மாத்தி சயின்ஸ் பக்கம் திருப்பி விட்டது. பைலட் ஆகிற கனவு உழையுது. அப்போ வானத்தையே அளக்கணும்னு ஆசைப்பட்ட அந்த இளைஞரோட அடுத்த கட்டம் என்னவா இருந்துச்சு? வாங்க, அவர் அடுத்து எங்க போனாருன்னு பார்க்கலாம். ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான். பைலட் கனவு கலைஞ்சப்போ அவரே ஒரு விஞ்ஞானியா மாறி வானத்தையே தான் கைக்குள்ள கொண்டு வர போறாருன்னு யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? இதுதான் அவரோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். இப்ப நீங்க பாக்குற இந்த டைம்லைன் வெறும் ஒரு தனி மனுஷனோட வளர்ச்சி மட்டும் கிடையாது, இது இந்தியாவோட வளர்ச்சியும் கூட. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல டிஆர்டிஓல ஒரு சாதாரண சயின்டிஸ்டா சேர்றாரு. சரியா இருபது வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எஸ்எல்வி த்ரீ மூலியமா இந்தியாவை ஸ்பேஸ் ஏஜுக்கு கூட்டிட்டு போறாங்க.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பொக்ரான் அணுகுண்டு சோதனை, அதுல ஒரு முக்கியமான பங்கு வகிச்சு இந்தியாவை ஒரு அணுசக்தி நாடா உலகத்துக்கு முன்னாடி நிறுத்துறாரு. பாத்தீங்களா, அவரோட ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம நாட்டோட வளர்ச்சியோட சேர்ந்தே இருந்திருக்கு. பிருத்வி, அக்னி, ஆகாஷ், நாக், த்ரிஷூல் இதுங்க வெறும் மிசைல்ஸோட பேருங்க இல்ல, இந்தியாவோட தற்காப்பு சக்தியோட அஞ்சு தூண்கள். கலாம் ஐயாவோட தலைமையில தான் இந்தியா மிசைல் டெக்னாலஜில தன்னிறைவடைஞ்சது. இதனால நம்ம நாட்டோட பாதுகாப்பு ஒரு புது லெவல்கே போச்சு. இந்த பங்களிப்புகளுக்கு தான் அவரை நாம எல்லாரும் அன்பா இந்தியாவின் ஏவுகணை நாயகன், அதாவது மிசைல் மேன் ஆஃப் இந்தியான்னு சொல்றோம். இந்த பட்டம் நம்ம நாட்டோட பாதுகாப்பு தொழில்நுட்பத்துல அவர் செஞ்ச ஒரு புரட்சிக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம். சரி, சயின்ஸ்ல உச்சத்தை தொட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன? அவரோட பயணம் அவரை நேரா இந்தியாவோட மிக உயர்ந்த பதவியான குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு கூட்டிட்டு போச்சு. ஒன்பது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. ரெண்டாயிரத்தி ரெண்டு பிரசிடென்ட் எலெக்ஷன்ல டாக்டர் கலாம் வாங்கின ஓட்டுகளோட எண்ணிக்கை. இதுல என்ன ஸ்பெஷல்னா, இது ஒரு போட்டியோட முடிவு இல்ல. ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஒரு விஞ்ஞானிய நாட்டோட தலைவரா தேர்ந்தெடுத்த ஒரு சரித்திர நிகழ்வு இது. ராஷ்டிரபதி பவனோட அந்த பெரிய சுவர்களுக்குள்ள அவர் தன்னை பூட்டிக்கல. அதுக்கு பதிலா அந்த மாளிகைய மக்களுக்காகவும் முக்கியமா குழந்தைகளுக்காகவும் திறந்து விட்டார். நாடு முழுக்க சுத்தி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பெருசா கனவு காணுங்க அப்படின்னு சொன்னார். இதனாலதான் மக்கள் அவரை ரொம்ப உரிமையா மக்களின் ஜனாதிபதினு கூப்பிட்டாங்க. டாக்டர் கலாம் நம்ம கூட இல்லாம இருக்கலாம், ஆனா அவரோட சிந்தனைகளும் அவர் விட்டுட்டு போன விஷயங்களும் இன்னைக்கும் நமக்கு வழிகாட்டிட்டு தான் இருக்கு. அவரோட அந்த லெகசியோட முக்கியத்துவத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அவர் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தேசம் அவரோட சேவையை அங்கீகரிச்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பத்மபூஷன், அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பத்ம விபூஷன், கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்தியாவோட மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா. இந்த விருதுகள் எல்லாம் என்ன சொல்லுது? அவர் ஒரு விஞ்ஞானியா இந்த நாட்டுக்கு எவ்வளவு பெரிய சொத்துன்னு காட்டுது. விருதுகளை எல்லாம் தாண்டி அவரோட உண்மையான லெகசி எது தெரியுமா? அவரோட வார்த்தைகள் தான். அக்னி சிறகுகள் மூலமா ஒரு தனி மனுஷன் எப்படி உயரலான்னு காட்டினார். இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி மூலமா நம்ம நாடு எப்படி உயரலான்னு ஒரு கனவை கொடுத்தார். கடைசியா பற்ற வைக்கப்பட்ட மனங்கள் மூலமா அந்த கனவை நனவாக்க வேண்டியது இளைஞர்களாகிய நீங்கதான்னு ஒரு அழைப்பு விடுத்தார். இன்னைக்கும் அவரோட வார்த்தைகள் லட்சக்கணக்கான பேருக்கு வழிகாட்டிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, நாட்டோட பிரசிடென்டா இருந்தவர், பாரத ரத்னா விருது வாங்கின ஒரு மாபெரும் மனிதர், அவர் இறந்தப்போ அவர்கிட்ட இருந்த சொத்து என்ன தெரியுமா? கொஞ்சம் புத்தகங்கள், அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீணை, அப்புறம் ஒரு லேப்டாப், அவ்வளோதான். இந்த எளிமைதான் டாக்டர் கலாம் அப்படிங்கிற மனுஷனோட உண்மையான அடையாளம். டாக்டர் கலாம் அவரோட வாழ்க்கை மூலமா நமக்கு ஒரு பாதையை காட்டிட்டு போயிருக்கார். கனவு காணுங்க, அதுக்காக உழைங்க, இந்த தேசத்தை உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கார். இப்ப கேள்வி இதுதான், அவர் காட்டின அந்த வழியில நடந்து இந்தியாவோட எதிர்காலத்தை வடிவமைக்க போறது யாரு? அந்த கனவை நிஜமாக்குற பொறுப்பு நம்ம கையில தான் இருக்கு.